ஏழைகளை பொறுத்தவரை எந்த ஒரு சொத்தையும் குருவி சேர்ப்பது போல்தான் சேர்க்க முடியும். அரசியலில் ஒருவருடைய நிரந்தரமான சொத்து என்றால் மக்கள் செல்வாக்குதான்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
மக்கள் செல்வாக்கை எந்த ஒரு அரசியல்வாதியும் அத்தனை சுலபமாக பெற்றுவிட முடியாது. விருதுநகர் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதுமே நன்கு அறியப்பட்ட அரசியல் தலைவரான KT Rajendra Balaji அரசியல் ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலும் மக்கள் செல்வாக்கை நாள்தோறும் அறுவடை செய்து வருகிறார். சிவகாசி admk நகர செயலாளராக இருந்தவர் அசன் பதுருதீன். இவர் இறந்து ஓராண்டு ஆகிவிட்டது. விருதுநகர் மேற்கு மாவட்ட admk செயலாளரான ராஜேந்திர பாலாஜி அசன் பதுருதீன் வாழும் காலத்தில் அத்தனை அன்பை பொழிந்தவர். இறந்தாலும் விடமாட்டேன் என்று அசன் பதுருதீன் நினைவேந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நட்பின் ஆழத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்படியே முகமது சபி என்ற மாற்றுத்திறனாளியின் தேவை அறிந்து ரூபாய் 50,000 நிதியுதவி வழங்கி புதிய 3 சக்கர வாகனம் வாங்கி தந்து உதவியிருக்கிறார். எந்த கட்சியாக இருந்தால் என்ன, அரசியல் தலைவர் யாராக இருந்தால் என்ன, மக்கள் மனதில் நிற்க வேண்டும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.